தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பாக என் அன்பு கணவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய நினைவேந்தல் கூட்டத்திலே பங்கேற்க வந்திருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சூரியனே அழிஞ்சு போச்சு, நீ வச்ச மரம் காஞ்சு போச்சு, இருந்த ஒரு நம்பிக்கையும் தொலைஞ்சு போச்சு. வெள்ளையா இருக்கிறவன் தான் தமிழ் சினிமாவில் நடிக்க முடியுங்கிற காலத்துல கருப்பா நடிச்சு மக்கள் மனசை ஜெயிச்ச மகராசையா நீ. உன்னோட எளிமை சத்தியமா சுட்டு போட்டாலும் யாருக்குமே வராதியா. உன்னோட பெருமை எழுத பேப்பர் பத்தாதியா. நம்பி வந்தவங்களுக்கு வயிறார சோறும் போட்டு உதவி கேட்டு வந்தவங்களுக்கு மனசார பொருளும் தந்த வள்ளல்யா நீ. படத்துல நடிச்சு நெசத்துல நடிக்காத மனுஷயா நீ. யாராவது செத்தா அழத்தோணும், ஆனா நீ செத்துட்டேன்னு கேள்விப்பட்டதுக்கு சாக தோணுதியா? தெய்வ பிறவியா நீ. உன் துணிச்சலெல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல்வாதி கிட்டையும் பார்த்ததில்ல, இனி வரப்போற அரசியல்வாதி கிட்டையும் பார்க்க போறதில்ல. உன்னை எத்தனை பேர் தாழ்த்தி பேசியிருக்காங்க, ஆனா உன்னை பேசினவங்களையெல்லாம் உயர்த்தி வச்சு அழகு பார்த்த மகான்யா நீ. யாரு படம் நடிச்சாலும் அது படமா மட்டும்தாயா இருக்கும். நீ நடிச்சதெல்லாம் எங்களுக்கு பாடமா இருக்கியா. உனக்கு சாவே கிடையாதியா. சிங்கம் யா நீ. போய் வாரும் எம் ஐயா. இனியும் ஓர் பிறவி இருந்தால் நீ என் தலைவனாகவே இரு, நான் உன் தொண்டனாகவே இருக்கிறேன். நீ நடிகனாகவே இரு, நான் உன்னை கொண்டாடும் ரசிகனாகவே இருக்கிறேன்.
அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள். அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம் தினம் உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் தினம்.
Please like, share and subscribe.